கோவையில் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஏழு பேருக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்தது போக்சோ நீதிமன்றம். வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய மக்களவையில் தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு. திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு அவரது சகோதரர் உட்பட ஐந்து பேர் முன்னிலை. ஆடி முதல் வெள்ளிக்கிழமையொட்டி தேனி பால அஷ்டகிரி அம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூசையில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. காவிரி கிளை வாய்க்கால்களை தூர்வார அரசு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து திருச்சியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். கும்பகோணம் அருகே செண்பகக்கொல்லை ஆற்றங்கரையில் விக்னேஷ் என்ற இளைஞர் பலத்த காயங்களுடன் சடலமாக மீட்பு. வாணியம்பாடி அரசு மருத்துவமனை நுழைவாயிலில் மழைநீர் தேங்கி சேறும் சகதியுமாக காட்சியளிப்பதால் நோயாளிகள் கடும் அவதி. கும்மிடிப்பூண்டி அருகே இரும்பு துகள் சேமிப்பு கிடங்கில் பயங்கர தீ விபத்து. பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம். கிருஷ்ணகிரி மாங்கனி கண்காட்சியில் நடைபெற்ற மா உணவுப் போட்டி. ஏராளமான பெண்கள் பங்கேற்று பல்வேறு உணவுகளை சமைத்து அசத்தல்.